விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனலுக்கு என்ன tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்த நண்பர்களே, சாமி 503 மாடல் tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா 2009ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா 2009 தாங்க. ஹெச்பின்னு பார்த்தா 50 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தா புக்கு கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. Dual clutch, normal steering, oil brake option கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தா இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாஸ் நல்லா தெளிவான கண்டிஷன் ஓனர் தரப்பு வண்டி சொல்லியிருக்காருங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா அப்படியும் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹுக் பிட்டு ஃபுல் செட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு 25%, பேக் சைடு 35% அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா kanchipuram district இருக்குது. இதே போல் tractor விற்கணும் நண்பர்கள் சேனல் ரிப்போர்ட் செய்யணும், கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண உதவும். வண்டி பார்த்தீங்கன்னா சேரோட வந்து மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,75,000ங்க. ப்ரைஸ் சென்சிபிள் தாங்க. நேரடியாக போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த வண்டி வாங்கின நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.